சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நித்யகல்யாணி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றிங்க மேடம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா?
பண்ணிக்கலாம்
ஹலோ,
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நம்ம நாட்டு மருந்துல என்ன பண் பார்க்க போறோம்னு சொன்னோம்னா, பொன்னாங்கண்ணி கீரையின் நன்மைகளை பத்தி தான் நம்ம பேச போறோம். பொன்னாங்கண்ணி கீரையின் நன்மைகள். இது ஒரு காயக்கல்ப மூலிகை. எல்லாமே நம்ம பாத்தீங்கன்னா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நம்ம அந்த சிகப்பு போ தண்டுல இருக்கிற கீரைங்களை வந்து நான் நிறைய எங்க வீட்டுல சமைச்சு நான் பார்த்துருக்கேன். பட்டு இப்ப அது நிறைய கிடைக்க மாட்டேங்குது. அது வேற மாதிரி சீமாகத்தி மாதிரி அது கிடைக்குது. அது ஆஹ் இந்த மாதிரி ஒரு கீரைகளுடைய இது கிடைக்கும் போது அது ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், ஓகேங்களா? Vitamin A, vitamin B, vitamin C அதிகம் இருப்பதனால நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய அதிகரிக்கும். இப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய கம்ப்யூட்டர் சயின்ஸ் முன்னாடி ஆஹ் எல்லாருமே லேப்டாப் வச்சு யூஸ் பண்றது நிறைய எல்லாருமே பாத்தீங்கன்னா பார்வை திறன் வந்து கம்மியாயிடுச்சு எல்லாருக்குமே. ஆஹ் நம்ம முன்னோர்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கண்ணாடி போடாமையே இருந்திருக்காங்க. உம் ஒரு அறுபது எழுபது வயசுல கூட அவங்க கண்ணாடி இல்லாம தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது ஒரு ஏஜ் ஃபேக்டர்னால அவங்கள அவங்க வந்து ரீடிங் கிளாஸ் அந்த மாதிரி பயன்படுத்தி தான் நான் வந்து எங்களுடைய அப்பா அம்மாவெல்லாம் நான் பார்த்துருக்கேன். நானே கூட இன்னும் கண்ணாடி போடாம தான் இருக்கேன். என்னுடைய ஏஜுக்கு வந்து கொஞ்சம், ஏன்னா என்னுடைய என்னுடைய பொண்ணே இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்ல வந்து அவங்க ஒர்க் பண்றது, அதிக டென்ஷன்னு, அது வேலை செய்யறதுனால அதிக உஷ்ணம் உஷ்ணம் அதிகமானா என்ன ஆகும், கண் எரிச்சல் வரும், சரியா தூக்கம் இல்லாததுனால நைட் ஷிஃப்ட் பார்க்கறது, இந்த மாதிரி வந்து ஆஹ் நடைமுறைகள் எல்லாம் மாறும் போது பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து நிறைய ஆஹ் கண் பார்வை திறன் குறையுது அவங்களுக்கு. நான் என்ன சொல்றேன்னா, சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு இப்போ நம்ம நிறைய கீரைங்க கொடுக்க ஆரம்பிக்கணும் அவங்களுக்கு. நிறைய எப்படி பண்ணலாம், சூப்ல கொடுக்கலாம், இல்லை வந்து ஆஹ் பருப்பு சாதத்துல இந்த மாதிரி கீரையை போட்டு மசிச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி குழந்தையிலேருந்தே இது ஆரம்ப கா காலத்திலேயே நம்ம பழக வேண்டியது ஒண்ணு. இப்போ நடுப்புற ஒரு பதினஞ்சு வயசு ஆன பிறகு கீரை சாப்பிட நிறைய பேர் சாப்பிட மாட்டேன்றாங்க அந்த கீரையை. அது ஒரு கீரைக்கு ஒரு போராட்டமே நடக்குது.
கீரை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. அதனால அந்த கீரையை எப்படியெல்லாம் பண்ணி கொடுக்கணுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க அழகாக சாப்பிடுவாங்க. அதான் சின்ன குழந்தையிலேயே நம்ம வந்து இதை பழகணும். இது எப்படி பண்ணலாம், அந்த கீரையை வந்து சூப் மாதிரி பண்ணி கொடுக்கலாம், இல்லை கூட்டு மாதிரி சாப்பிடலாம், பொரியலாக சாப்பிடலாம், இந்த சப்பாத்தியில கூட போட்டு நம்ம வந்து அதை இது பண்ணி சாப்பிடலாம். எப்படி நம்ம வந்து நம்ம பண்ற இதுல தான் எல்லாமே இருக்கு. சரிங்களா? தேங்காய் போட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணலாம், சாதத்துல கலந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி டெய்லி அன்னாடம் நம்ம ஒரு நாற்பத்தி ஒரு ஒரு மண்டலம் சொல்லுவாங்க நம்மளுடைய சித்தர்களை. காயக்கல்ப மருந்தை வந்து ஒரு மண்டலம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம பொன்னாங்கண்ணியை வந்து நம்ம ஒரு மண்டலம் நம்ம சூப்பாவோ கீரையாவோ இல்லை ஜூஸாவோ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், பவுடராகவோ எப்படி வேணாலும் எடுக்கும் போது அந்த ஒரு மண்டலம் சாப்பிடும் போது ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா ஒரு நம்ம நட்சத்திரத்தை கூட எண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கண் பார்வையை வந்து கூர்மை அடையும், உடல் உஷ்ணத்தை வந்து கம்மி பண்ணும். ஓகேங்களா? உடல் வந்து பாத்தீங்கன்னா அப்படி தங்கம் போல மிளரும். தங்கத்துக்கு ஈடாக தான் அந்த பொன்னாங்கண்ணியை பத்தி சொல்லியிருக்காங்க நம்மளுடைய சித்தர்கள். அந்த மாதிரி நம்மளோட உடம்பே வந்து காயக்கல்பமா மாறிடும். தினம் தினம் நம்ம வந்து ஒரு டெய்லி க பொன்னாங்கண்ணி சாப்பிடணும்னு சொல்ல, ஆனா இந்த மாதிரி தண்டோட சிகப்பு தண்டோட கிடைக்கக்கூடிய நாட்டு பொன்னாங்கண்ணி கிடைச்சதுன்னா ரொம்ப சிறப்பு. அதை வாங்கி நீங்க நிறைய வாங்கி கூட ஒரு பல்கா அதை நல்லா கழுவி ஆஹ் அன்றைய நாள் நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது நம்ம வந்து ஒரு சூப்பாவோ கூட்டாவோ அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை காய வச்சு பவுடராக பண்ணி கூட நம்ம டெய்லி உணவுல குழம்புல அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி சாப்பிடலாம். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இது வந்து கிடைக்கும். இது இதை வந்து எப்படி சொல்லியிருக்காங்க நம்ம சித்தர்கள்? பொன் பிளஸ் ஆம் பிளஸ் கான் பிளஸ் ஆணி, பொன்னாங்காணிக்கு இதை மாதிரி சொல்லியிருக்காங்க. தங்கம் எப்படி மினுமினுக்குப்போ அது போல நம்ம உடம்போ அது போல மினுமினுக்கும் இந்த பொன்னாங்கண்ணி சாப்பிட்றதால. இந்த கண்ணில் வந்து ரெட்டினான்ற ஒரு இது வருது இல்லைங்களா, அதை நல்லா தவிக்கிறது தவிர்க்கிறதுக்கும் நல்ல கண்ணுல இருந்து கண் ஹீட் ஆயிட்டு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கண் அப்படியே ரெட்டிஷ்னஸாக இருக்கும். அந்த ரெட்டிஷ்னஸ் போக்கும். இது கண் வந்து குளிர்ச்சி, நம்மளுடைய உடம்பு வந்து சாப்பிட்றதால நல்ல குளுமையாகி உடல் உஷ்ணத்தை குறைக்கும். இது இதை வந்து பல விதத்துல வந்து நம்மளுடைய சித்தர்கள் வந்து பொன்னாங்கண்ணி தைலமா காய்ச்சிருக்காங்க. கண்ணுக்கு நெய் மாதிரி போட்டு கை நெய்யா வந்து அதை வந்து கண் இமை போ மேல வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆஹ் நிறைய ஃபார்ம்ல வந்து நம்மளுடைய சித்தர்கள் வந்து இதை வந்து இது பண்ணியிருக்காங்க. இதை வந்து டெய்லி நம்ம தலைக்கு வச்சுட்டு வரும்போது கூட இந்த ஆஹ் உள்ளுக்கும் சாப்பிடலாம், நம்ம தலைக்கும் வைக்கலாம். நம்ம இந்த பொன்னாங்கண்ணியுடைய ஆஹ் எண்ணெயை வந்து நம்ம தலைக்கும் வைக்கலாம்.
இதில் நிறைய பார்த்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ் எல்லாமே இருக்குது. இது ஒண்டி தானா, நம்ம தொடர்ந்து ஈழன்னு சொல்லுவாங்க, நிறைய சளினால ஆஸ்துமா ஆஸ்துமா வீசிங் இந்த போல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெய்லி நம்ம தொடர்ந்து கொஞ்சம் ஒரு மண்டலம் சாப்பிடும் போது அங்கே இருக்கிற சளி, டிபி, தொடர்ந்து இரும்பல், கக்குவான் இரும்பல் மாதிரி இந்த மாதிரி சளி இதுங்கெல்லாம் நம்மளை விட்டு நம்ம லங்ஸ்லேருந்து எல்லாமே போயிடும். அதே மாதிரி உடம்பு ரொம்ப ரத்தமே இல்லை, ரத்த சோகையாக இருக்கிறவங்க, அனீமிக் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அனீமிக்காக இருக்கிறவங்களும் தொடர்ந்து நம்ம இந்த பொன்னாங்கண்ணி இதெல்லாம் எடுத்துக்கலாம். நம்ம நம்ம வாரத்தில் வந்து தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாள் கூட நம்ம கீரை எடுத்துக்கலாம். பட் வந்து இது இந்த பொன்னாங்கண்ணி வந்து பர்பஸாக ஒரு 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 மண்டலம் சாப்பிடும் போது நம்மளுடைய பெனிஃபிட்ஸ் வந்து நல்லா இருக்கும். இந்த கண் பிரச்சனை, ஆரம்பத்தில் இருக்கிற கண் பிரச்சனை வந்து நமக்கு வந்து சரியாகும். அதே மாதிரி உஷ்ணம் நிறைய கம்மியாகும். வாத நோய்கள், வாதம், உடம்புல இருக்கிற வாதம், ஆஹ் உயர் ரத்த அழுத்தம், அதேமாரி ஹை பிபி, இந்த மாதிரி வந்து கண்ணில் அலர்ஜி, அப்புறமா மூலம் பைல்ஸு, இந்த மாதிரி தசை வீக்கம், காலெல்லாம் மரத்து போகிறது, காலெல்லாம் திகு திகுன்னு எரியுதுன்னு சொல்லுவாங்க, கை காலெல்லாம் ரொம்ப எரிச்சலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கூட இந்த பொன்னாங்கண்ணி சாப்பிடும்போது ரொம்ப அற்புதமாக நமக்கு கிடைக்கும். இது தொடர்ந்து இந்த மாதிரி வந்து டெய்லி ஒவ்வொரு கீரையை நிறைய எடுக்கும்போது நம்ம வந்து இப்போ கீரையெல்லாம் யாருமே எடுக்கிறது கிடையாது. இந்த மாதிரி இந்த மாதிரி எப்படி வேணாலும் எந்த ஃபார்மில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைங்க எப்படி சாப்பிட்றாங்களோ அது போல் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது நம்மளுடைய தாய்ப்பால் கொடுக்கும் போது கூட குழந்தைங்களுக்கு இவங்க தாய்மார்கள் கூட நல்லா சாப்பிடும் போது பாலும் நல்லா அதிகமாக ஊறும். இதில் பூண்டு பொன்னாங்கண்ணிலாம் சாப்பிடும்போது அவங்களுக்கும் வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் முடியெல்லாம் நிறைய கூட்டம், நிறைய அனிமிக்னால கண் பார்வை மங்கிறது, இதெல்லாமே இருக்கும் இல்லைங்களா ஆஃப்டர் டெலிவரிக்கு. இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள்லாம் அப்படி தானே செஞ்சாங்க. நம்ம பாட்டிமாருங்கெல்லாம் இந்த மாதிரி இது நம்மளுக்கு குழந்தை பிறக்கும்போது நிறைய இந்த கீரைகளில் வந்து நிறைய பூண்டு இதெல்லாம் போடும்போது நல்ல தாய்ப்பால் ஊறி அவங்களுக்கு குழந்தையும் வந்து இதை குடிக்கிறதால அவங்களுக்கும் அந்த கண் பார்வை நல்லா இருக்கும். அவங்களுக்கும் நல்ல அந்த பால் மூலயமா போகிற வாசி அவங்களுக்கும் நல்ல தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கும். இது போல் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம இது போல் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டிஃபிஷியன்சி குறைபாடுகள் இருக்குது. ஈவினிங்க்கு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கண் ஒரு மாதிரி மாலை கண் வர்றது, பிளர்டு விஷனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா? நம்ம கண் ப்ராப்ளம் நிறைய இருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி சாப்பிடும் போது வந்தவங்களும் வந்து இதை போல் சாப்பிடும் போது கம்மியாகும். வராதவங்களும் இந்த மாதிரி சாப்பிடும் போது இதை வந்து நம்ம தவிர்க்கலாம். இன்னும் நிறைய இருக்குது. நம்ம ஒவ்வொரு எபிசோட்லேயும் நம்ம வந்து எப்படி நம்ம எண்ணெயாக இது பண்ணலாம், எப்படி நம்ம வந்து தேய்க்கலாம், தலைக்கு எப்படி தேய்க்கலாம், எப்படி இது பண்ணுறது எல்லாமே சொல்கிறேன். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணிங்கனாக்கா எல்லாருக்குமே ஒரு என்னென்ன இதில் எவ்வளோ வந்து விட்டமின்ஸ் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, பி இருக்குது, விட்டமின் சி இருக்குது, எவ்வளோ நம்மளுக்கு இது இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே நீங்கள் இதை சாப்பிடும் போது இந்த பெனிஃபிட்ஸை நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் நீங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து சாப்பிட்டு நல்லா பயனடைங்க. இந்த பொன்னாங்கண்ணியை பற்றி திருப்பி அடுத்த எபிசோடில் நம்ம வேற ஒரு இதில் பார்ப்போம் நம்ம. Thank you.
Thank you. நல்லா இருந்தது, நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க. பாஸ்கர் சார் கேள்வி என்ன கேட்கலாம், அபி ராமி கேட்கலாம். யாருக்குன்னா டவுட் இருக்கா? டவுட்னா டவுட் கேள்வி கேட்கலாம்.
ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி மேடம். போன வாட்டி நீராகாரத்தை பத்தி சொன்னீங்க, இந்த வாட்டி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை. ரொம்ப நன்றி மேடம்.
ஆமாங்க சார், எல்லாமே நம்ம மறக்கப்பட்ட மருத்துவம் தானே. இது எல்லாமே திருப்பி நம்ம எடுத்துட்டு வரும்போது எல்லாருக்குமே பார்வை திறன் அதிகரிக்கும். உடல்ல இருக்கிற உஷ்ணம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முடியே இப்போ இருக்க மாட்டேங்குது. நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கே நிறைய முடி கொட்டி போகுது உடல் உஷ்ணத்தால, சரியா எண்ணெய் வைக்காததால, கண் பார்வை மங்கி போகுது, கண்ணாடி போடுறாங்க, வயிறுல புண்ணு இருக்கு, அல்சர் ப்ராப்ளமு, கல்லீரல் நல்லா நல்லா செயல்பட தொடங்கும். இதெல்லாம் சாப்பிடும் போது உடம்புல இருக்கிற நிறைய ஆர்கன்ஸுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு இது கிடைக்குது சார் இது சாப்பிடும் போது.
நன்றி, நன்றி மேடம்.
இது போல சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, நம்ம ரத்த சோகைக்கு சொல்லியிருக்கேன், நிறைய வீசிங்கு, ஈழைங்க, டிபி, ஆஸ்துமா, இரும்பல், இது மாதிரி நிறைய நோய்களும் இதனால இது ஒன்று சாப்பிட்றதுல எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்குது.
வேற யாருக்குன்னா டவுட் இருக்கு?
ஆனால் நிறைய பேர் இதெல்லாமே மறந்துட்டு நம்ம வேற ஒரு இதுக்கு போயிட்டு இருக்கோம். இதை திருப்பி எல்லாமே நம்ம வந்து திருப்பி ஃபாலோ பண்ணணும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ரொம்ப அருமை, அருமை, அருமை.
Thank you sir.
வேற என்ன கேள்வி இருக்கா? கொஸ்டின்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கா? சரிங்க மேடம், முடிச்சுக்கலாம். நன்றி, thank you.
நன்றி சார். Thank you sir.